trishaனால என்னோட வாழ்க்கையே நாசமாயிருச்சு அப்படின்னு பிரபலம் இப்ப ரொம்பவே ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருக்காங்க. tamanna இப்ப காதலரோடு பிரிவா என்ன நடந்துச்சு அப்படிங்கறத வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். நடிகை trisha அவங்கனால என்னோட வாழ்க்கையே நாசமாயிருச்சுன்னு பிரபலம் ஒருத்தர் பேசி இருக்கிறது திரையுலக வட்டாரத்துல மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. தென்னிந்திய திரையுலகில முன்னணி நடிகையா வலம் வராங்க trisha. இவங்களுக்கு 40 வயசு ஆனாலும் இளமை குறையாம இருக்கிறதுனால நடிகை trisha அவங்களுக்கு நிறையவே ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பத்துல துணை நடிகையா நடிச்சு வந்த trisha அவங்க மௌனம் பேசியதே படம் வழியா ஹீரோயினா அறிமுகமானாங்க. அப்புறமா நிறைய வாய்ப்பு இவங்களுக்கு கிடைச்சதுன்னு சொல்லலாம். அடுத்தடுத்து முன்னணி நடிகர்கள் கூட நடிச்சு ரொம்பவே பிரபலமானாங்க. தமிழ் மட்டும் இல்ல, தெலுங்குலும் அவங்க தொட்டது எல்லாமே ஹிட்டா அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா சில சறுக்கல்களை சந்திச்ச trisha அவங்க இப்ப ரொம்பவே பிஸியா ஹீரோயினா வலம் வராங்க. பொன்னியின் செல்வன், லியோ போன்ற படங்கள்ல நடிச்சு தன்னுடைய பழைய மவுச மறுபடியும் நிரூபிச்சிருக்காங்க trisha. இப்ப கமல் அவரோட தக் லைஃப் படத்துலயும் வந்துட்டு அவங்க வந்து நடிச்சிருக்காங்க. அஜித் அவருக்கு விடாமுயற்சி படத்துலயும் குட் பேட் அக்லி படத்துல இப்ப அடுத்ததான் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்தடுத்து அதிக சம்பளம் வாங்குற நடிகையாகவும் இருக்காங்க. இப்ப trisha அவங்களை சுத்தி நிறைய சர்ச்சைகளும் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில தெலுங்கு பட தயாரிப்பாளர் ஒருத்தர் வந்து trisha அவங்கள பத்தி ஒரு சர்ச்சையான விஷயங்களை பேசியிருக்காரு. அதுபடி அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீண்ட காலமா trisha அவங்கள வச்சு ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு முறை trisha அவங்களுடைய கால் ஷீட் வந்து கிடைச்சது. ஆனா அந்த சமயத்துல கதை வந்து தயாரா இல்ல. அப்ப trisha அவங்க பாலையா அவர் கூட இணைஞ்சு லயன் படத்துல நடிச்சிட்டு இருந்தாங்க. அப்ப பெண் கதாபாத்திரத்தை மையமா வச்சு ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு trisha அவங்க கிட்ட சொன்னேன். அவங்களும் சரின்னு சொன்னாங்க. நிறைய கதைகள் எல்லாம் சொன்னோம். ஆனா அவங்களுக்கு எதுவுமே பிடிக்கல. அப்ப இயக்குனர் கோவர்தன ரெட்டி வந்து ஒரு கதை வந்துட்டு சொன்னாரு, ஹாரர் கதை. அந்த கதை trisha அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. உடனே படத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். trisha அவங்களுக்கு ஒரு சம்பளம் நிர்ணயிச்சு சொன்னா அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க. படம் ஆரம்பிச்சு சில நாள் ஷூட்டிங் எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா இவங்க வந்து பாத்தீங்கன்னா கோவர்தன ரெட்டி ரெண்டு பேரும் வந்துட்டு பயங்கரமா பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சாங்க. அவங்க ரெண்டு பேரும் படத்து மேல சரியா கவனம் செலுத்தல. ரொம்ப கஷ்டப்பட்ட படம் முடிய போற சமயத்துல படத்துக்கு நல்ல பிசினஸும் இருந்துச்சு. இதை அறிஞ்சுக்கிட்ட கோவர்தன ரெட்டி trisha அவங்க கிட்ட இந்த படத்துக்கு 10 கோடி வரைக்கும் வியாபாரம் நடந்திருக்கிறதாகவும் ஆனா உங்களுக்கு மட்டும் குறைவான சம்பளம் கொடுக்கறாங்கன்னு சொல்லிட்டாரு. இதனால trisha அவங்க பிரச்சனை பண்ண ஆரம்பிட்டாங்க. 10 கோடி ரூபாய் வியாபாரம் பண்ணிட்டு எனக்கு 1 கோடி ரூபாய் கூட கொடுக்க மாட்டீங்களான்னு கேட்டாங்க. அந்த சமயத்துல trisha அவங்களுக்கு அவ்வளவு மார்க்கெட் இல்ல, படத்துக்கு அதிக பட்ஜெட் ஆயிருச்சு, அது திரும்ப வருமா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல, 1 கோடி ரூபாய் கொடுக்க முடியாது, உங்களுக்கு வேணும்னா தமிழ் சேட்டலைட் உரிமை கொடுக்கறோம்னு சொன்னேன். எவ்வளவு சொல்லி பார்த்தும் கேட்கல. இறுதியில அவங்க கேட்ட சம்பளத்தை கொடுக்க வேண்டியதா போச்சு. படம் ரிலீஸ் ஆகி பயங்கரமான தோல்வி ஆயிருச்சு. இதனால என்னோட வாழ்க்கையே தலைகீழ ஆயிருச்சு. trishaவை வச்சு படம் பண்ணணும்னு நினைச்சதுல என்னோட வாழ்க்கையே மாறி போயிடுச்சு. இதுக்கு காரணம் அந்த இயக்குனரும் trisha அவங்களும் தான் அப்படின்னு சர்ச்சையான ஒரு விஷயத்த அவர் தெரிவிச்சிருக்காரு. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, நடிகை tamanna அவங்க வந்து சீக்கிரமா திருமணம் பண்ணிக்க போறாங்க vijay varma அவரை அப்படின்னு ஏகப்பட்ட செய்திகள் பரவிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா இப்ப வந்து tamanna அவங்க கிட்ட உங்களுக்கு திருமணம் எப்ப அப்படின்னு கேட்ட கேள்விக்கு அவங்க வந்து இப்போதைக்கு திருமணம் பற்றிய எண்ணமெல்லாம் எங்களுக்கு இல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால காதலர் கூட அவங்க பிரிஞ்சுட்டாங்களா அப்படின்னு எல்லாம் கூட நிறைய பேர் தேவையில்லாத வதந்திகளை பரப்பி விட்டுட்டு இருக்காங்க. ஸோ என்ன நடந்திருக்குன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல cinema தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.